வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்திற்கு புதிதாக ஒரு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட இருப்பதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியிடப்பட்டது. ஆனால் அதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறது ரயில்வேவின் சார்பாக கொடுக்கப்படாமல் இருந்தது. இப்போது அதற்கான ஒப்புதல் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சுங்க. ஏற்கனவே தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்களுக்கு நல்ல வரவேற்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. இப்போது தமிழகத்தில் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை மைசூரு இடையே 2 வந்தே பாரத் ரயில்கள் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ரயில் ஓடிட்டு இருக்கு. சென்னையிலிருந்து விஜயவாடா, சென்னையிலிருந்து திருநெல்வேலி, சென்னையிலிருந்து நாகர்கோவில் என வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டிருக்கிறது. இதை தவிர்த்து மதுரையிலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயங்கி கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூரிலிருந்தும் வந்தே பாரத் ரயில் பெங்களூருக்கு இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ பெங்களூருக்கு தமிழகத்திலிருந்து இயங்கக்கூடிய ரயில்கள் எல்லாமே பெங்களூரு கண்டோன்மெண்ட் அப்படிங்கிற ஸ்டேஷனோடு நின்னுரும். கேஎஸ்ஆர் பெங்களூருக்கு இந்த ரயிலானது செல்லாது. அதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 3லேருந்து 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த வந்தே பாரத் ரயில்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டிருப்பதை தொடர்ந்து பெங்களூரிலிருந்து புதிதாக ஒரு வந்தே பாரத் ரயிலை இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டது. அதற்கான ஒப்புதலுக்காக காத்திருந்த போதுதான் அந்த ஒப்புதலும் கிடைத்துவிட்டது. இப்போ புதிய வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்படக்கூடிய மண்டலமாக தென்மேற்கு ரயில்வே அமைந்திருக்கிறது. தென்மேற்கு ரயில்வே அப்படின்னா நிச்சயமாக பெங்களூர்லேருந்து இந்த ரயிலானது இயங்கும். பெங்களூரில் இருந்து எர்ணாகுளம் வரைக்குமே இந்த ரயிலானது இயங்குகிறது. இப்போ நம்ம கேரளா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏற்கனவே 2 வந்தே பாரத் ரயில்கள் ஓடிட்டுருக்கு. அதில் ஒரு வந்தே பாரத் ரயில் ஆலப்புழா ரூட்டில் எர்ணாகுளம் வந்து மங்களூர் வரைக்குமே, இன்னொன்று வந்து காசர்கோடில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் என 2 வந்தே பாரத் ரயில்கள் ஓடிட்டுருக்கு. கோட்டயம் வழியுமே ஒரு வந்தே பாரத் ரயிலை பெற்றிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்தே பாரத் ரயில் பார்க்காத பகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாலக்காடு மட்டும்தான். பாலக்காடு இணைக்கும் விதமாக இந்த வந்தே பாரத் ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. தினமுமே இயங்கக்கூடிய ரயிலாக இந்த ரயில் இருக்கும். அதில் புதன்கிழமை மட்டும் இந்த ரயில் இயங்காது அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. பெங்களூரில் இருந்து காலையில் 5:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து கிருஷ்ணராஜபுரம், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் என தமிழகத்தின் நிறுத்தங்களை கடந்து அதற்கடுத்து கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய இந்த ரயிலானது பாலக்காடு, திருச்சூர் என 2 நிறுத்தங்களில் நின்ன பிறகும் எர்ணாகுளத்திற்கு அன்று பகல் 1:50 மணிக்கு போய் சேருது. அப்படி சேரக்கூடிய ரயிலானது ஒரு அரை மணி நேரம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 2:20க்கு அங்கே இருந்து புறப்பட்டு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாகவே பயணித்து, அதாவது எர்ணாகுளத்திலிருந்து 2:20 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலானது அங்கே இருந்து திருச்சூர், பாலக்காடு என கேரளாவின் 2 நிறுத்தங்கள், அதுக்கடுத்து கோயமுத்தூர், கோயமுத்தூருக்கு அப்புறம் திருப்பூர், திருப்பூருக்கு அப்புறம் ஈரோடு, ஈரோடுக்கு அப்புறம் சேலம், அவ்வளோதான். சேலத்தை விட்டுட்டா அதுக்கடுத்து இந்த ட்ரெயின் எங்கேயுமே நிற்காது. அப்படியே டைரெக்டாக கிருஷ்ணராஜபுரம், கிருஷ்ணராஜபுரம் அடுத்து கேஎஸ்ஆர் பெங்களூரு என நிற்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதுதான் இறுதியான டைம் டேபிளுங்க. இறுதியான டைம் டேபிள் மட்டும் இல்லை, இந்த டைம் டேபிளில் தான் நிச்சயமாக இயக்குவாங்க.
ஒரு நாள் மட்டும் இந்த ரயிலானது ஓடாது. புதன்கிழமை மட்டும் பராமரிப்பு பணிகள் காரணமாக. மற்ற எல்லா நாட்களுமே ஓடக்கூடிய இந்த ரயிலுக்கு அதிகப்படியான வரவேற்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய அடுத்த வந்தே பாரத் ரயிலாகவும் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா எந்நேரமும் இதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வரலாம். கூடிய விரைவில், ஏன் இந்த மாதமே இந்த ரயில் இயக்கப்படுவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாகவே தெரிகிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.